தமிழகத்தில் ஓடும் ஆட்டோக்களுக்கு 12 ஆண்டுகளாக புதிய கட்டணம் நிர்ணயிக்கப்படவில்லை. எனவே ஆட்டோ ஓட்டுநர்கள் தாங்களாகவே ஆட்டோ கட்டணத்தை மாற்றி அமைத்துள்ளனர். பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் குறைந்தபட்ச கட்டணமாக 50 ரூபாய் வசூலிக்கப்படும் என்று ஆட்டோ ஓட்டுநர்கள் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. சேலம் சின்னப்பம்பட்டி அருகே சாலை பணியின் போது பயங்கர சத்தத்துடன் சிலிண்டர் வெடித்து சிதறிய விபத்தில் நல்வாய்ப்பாக தொழிலாளர்கள் அனைவரும் காயம் ஏதுமின்றி உயிர் தப்பியுள்ளனர். இது தொடர்பான CCTV காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பார்ப்போரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஆளுநர் அரசியல்வாதியாக மாறி நாங்கள் எதை செய்தாலும் குறை கூறுகிறார் என்று அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். ஆளுநர் ஆளுநராக இருந்து பணியாற்றினால் மாநிலம், மக்கள் என அனைவருக்கும் சிறப்பு. ஆளுநர் அரசியல்வாதியாக மாறி நாங்கள் எதை செய்தாலும் பாராட்ட மனமில்லாமல் எதையாவது குறை கூறுகிறார் என்றும் அமைச்சர் எ.வ. வேலு பேசியுள்ளார். பெரம்பலூர் அருகே டிராக்டரை காணவில்லை என பொய் புகார் அளித்து காப்பீட்டு நிறுவனத்தை ஏமாற்றி 1 லட்சம் ரூபாய் பணம் பறித்தவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் விதித்து பெரம்பலூர் மாவட்ட நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சமூக செயற்பாட்டாளர் ஜகபர் அலி கொலையை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குநர் ஏ. லலிதா பணியில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள வெங்களூரைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் ஜகபர் அலி அந்த பகுதிகளின் சட்டவிரோத குவாரிகள் குறித்து தொடர்ந்து குரல் எழுப்பி வந்ததால் அண்மையில் லாரி ஏற்றி கொல்லப்பட்டார். இந்த வழக்கை தற்போது CBCID போலீசார் விசாரிக்கும் நிலையில் குவாரிகளை புவியியல் மற்றும் சுரங்கத்துறையைச் சேர்ந்த திருச்சி, கரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களைச் சேர்ந்த உதவி இயக்குநர்களை கொண்ட குழு ஆய்வும் செய்கிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை உதவி இயக்குநராக இருந்த ஏ. லலிதாவை பணியில் இருந்து விடுவித்தும் வேலூர் மாவட்ட உதவி இயக்குநர் எம். பாண்டியராஜனை கூடுதல் பொறுப்புக்கு நியமித்தும் அந்த துறையின் ஆணையர் சரவணவேல்ராஜ் உத்தரவிட்டுள்ளார். லலிதாவின் மாற்றுப்பணி குறித்து பின்னர் தனி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னை ECR சாலையில் பெண்கள் பயணித்த காரை இடைமறித்து அச்சுறுத்திய சம்பவத்தில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இளம் பெண்களை அச்சுறுத்த பயன்படுத்தப்பட்ட 2 கார்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 6 பேரின் பெயர் மற்றும் புகைப்படம் உள்ளிட்ட விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை.
திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆளில்லாத வீட்டிற்கு 7 லட்சம் ரூபாய் மின்கட்டணம் வந்தது வியாபாரியை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. மின்வாரிய அலுவலகத்தில் வியாபாரி கேட்டபோது தவறுதலாக அனுப்பப்பட்டு விட்டதாகவும் அந்த கட்டணத்தை செலுத்த தேவையில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வக்பு சட்டத்திருத்த மசோதாவை மத்திய அரசு உடனே கைவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலங்கள், அடக்க ஸ்தலங்கள் மீதான உரிமைகளும் பறிபோகும் வாய்ப்புள்ளதாக சிறுபான்மை இஸ்லாமிய சமூக மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சில்கார் ஐஸ்வால் பைபாஸ் சாலையில் போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது அங்கு வந்த ஆட்டோ ஒன்றில் போலீசார் நடத்திய சோதனையில் 9 கோடி ரூபாய் மதிப்புடைய யாபா மாத்திரைகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதில் மொத்தம் 30,000 மாத்திரைகளை போலீசார் மீட்டுள்ளனர். மேலும் இந்த மாத்திரைகளில் மெத்தபெட்டமைன் உள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த போதைப் பொருள் கடத்திய நபரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவின் கன்சல் மாகாணத்தில் ராணுவ ஹெலிகாப்டரும் பயணிகள் விமானமும் நடுவானில் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 67 பேர் உயிரிழந்துள்ளனர். உக்ரைனில் அடுக்குமாடி கட்டடத்தில் ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். தென்னாப்பிரிக்கா முன்னாள் அதிபர் ஜேக்கப் ஜூமாவின் மகள் பயங்கரவாத குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவுடனான அமெரிக்காவின் கொள்கை மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து மறு ஆய்வு செய்யப்படும் என்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தின் வெளியுறவு விவகாரங்களுக்கான கீழவை குழு தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் மேலும் 8 பிணை கைதிகளை ஹமாஸ் படையினர் விடுவித்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் பக்தர்கள் பாதுகாப்புக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூர் மாநிலத்தில் 7 பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதற்றம் நிறைந்த பகுதிகளில் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் தொடர்ந்து தேடுதல் வேட்டைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. டெல்லியில் கடந்த 56 நாட்களில் குளிருக்கு 474 பேர் உயிரிழந்துள்ளனர். குளிரில் உயிரிழந்தவர்களில் பெரும்பாலும் சாலையோரம் தங்கியவர்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. அசாமில் உள்ள கச்சார் மாவட்ட போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சில்கார் ஜஸ்வால் பைபாஸ் சாலையில் போலீசார் சோதனை நடத்தினர்.
மேற்கு வங்கத்தில் GPS எனப்படும் கீலன்பா சிண்ட்ரோம் பாதிப்புக்கு ஒரு குழந்தை உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மகாராஷ்டிராவில் இந்த நோய் பாதிப்புக்கு 2 பேர் உயிரிழந்துள்ளனர். மனித உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி வழக்கத்தை விட மிக தீவிரமாக செயல்படும் போது GPS எனப்படும் கீலன்பா சிண்ட்ரோம் பாதிப்பு ஏற்படுகிறது. பாக்டீரியா மற்றும் வைரஸ் பாதிப்பு ஏற்பட்ட பின் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனம் அடையும் போதும் இந்த குறைபாடு ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.